Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Monday. இன்னைக்கு காலையில் எல்லாரும் அவசர அவசரமாக உங்களுடைய வேலைகளுக்கு எல்லாம் கிளம்பிட்டு இருப்பீங்க. ரெஸ்ட் எல்லாம் ஓகே. இனிமேல் அடுத்த சாட்டர்டே சண்டே தான், அது வர வரைக்கும் எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. அண்ட் மோர் ஓவர் நிறைய பேர் வந்து என்ன சொல்ல, இந்த ஃபங்க்ஷன்லாம் வர்றதால, செலிப்ரேஷன்லாம் வர்றதால அந்த செலிப்ரேஷன் மோடில் இருப்பீங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஒர்க்கை ரெகுலராக ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிற ஒரு சில விஷயங்கள் வந்து என்னென்னா, நம்மளுடைய அன்றாட குடும்ப வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில பிரச்சனைகள் இல்லையா? நான் எவ்ரிடே ஒரு ஒரு கருத்துக்களை பேசுகிறேன். அது எவ்வளோ பேருக்கு உபயோகமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. உபயோகமாக இருக்கிறவங்களுக்கு நல்லது, மோஸ்ட்லி எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கணும்னு நினச்சி தான் பேசுகிறேன். அதை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் அதை 4 பேருக்கு சொல்லுங்கள். அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால், அந்த கருத்துக்கள் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பாக வேல்யூ பண்ணிப்பேன். நெக்ஸ்ட் டைம் அதை நான் பேசும்போது என்ன நான் திருத்திப்பேன். பட் சில காழ்ப்புணர்ச்சியோடு நான் என்ன பேசினாலும் என் மேலே குற்றம் சுமத்தணும்னு சொல்லி வரவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் பதில் சொல்ல முடியாது. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மோஸ்ட்லி எல்லா இடங்கள்லையும் இப்போ அதிகபட்சமாக நடந்துட்டு இருக்க ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ஈவன் இந்த 2Kக்கு ஆனாலும் சரி, 90லேருந்து வந்தவங்களானாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் இப்போ மோஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கிறதுனா திருமண உறவில் குறைபாடுகள், பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன காரணம் அது? இல்லை, இந்த அவசரமான இந்த காலகட்டத்தில் ஏன் அந்த மாதிரி அடிக்கடி திருமண உறவுகளில் பிரச்சனைகள், பிரிவுகள்லாம் வந்துட்டு இருக்கு? முக்கியமான விஷயம் என்னை பொறுத்த மட்டுக்கு நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, நேரமின்மை. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் திருமணம் ஆகி வரும்பொழுது ஒரு சில கனவுகளோடு திருமணம் பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த திருமணம் வந்து நடக்கும் பொழுது, நடந்து முடிஞ்சு வரும்போது அந்த கனவுகள் வந்து நமக்கு நடைபெறாமல் போயிடுது, நிறைவேறாமல் போயிடுது. இல்லைன்னா ஒரு பாண்டிங் வந்து எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் ஒரு சில வருடங்களுக்கு ஒரு க்ளோஸ்னஸும் ரொம்ப ஒரு புரிதலுமா இருக்கும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் என்ன ஆகிடும், அவங்கவுங்க அவங்களுடைய வேலைகளில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அப்படி ஆகும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஒரு அந்த உறவுக்குள்ளே ஒரு ஒரு சோர்வு வந்துடுது. என்ன நம்மளை அவங்க கேரே பண்ண மாட்டேன்றாங்க, என்ன இவ நம்ம மனைவி நம்மளை கேர் பண்ண மாட்டேன்றா, இல்லை கணவர் வந்து நம்மளை ஏன் கேர் பண்ண மாட்டேன்றாரு, நம்ம எவ்வளவு செஞ்சாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையே, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இல்லையேன்ட்டு மனைவியோ கணவனோ ஒரு வருத்தம் ஒருவருக்குள்ளே வந்துடும். ஆனால் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்காமலே ஒரு சின்ன ஒரு கேப் வர மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கொஞ்ச நாள் ஆன பிறகு ஒரு பொறுமை இழந்துடுறாங்க குடும்ப வாழ்க்கையில். என்னதான் சொன்னாலும் இவ இங்கே தானே இருக்க போறா, என்ன இப்போ. அதே மாதிரி ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும், அவங்க என்ன சொல்றாங்க, என்ன நினைச்சாலும் என்ன, அவர் எங்கே போக போறாரு, இதானே பிள்ளைகள் பிறந்தாச்சு, அவங்க பார்க்கணும், என்னத்தை போய் இவரை கவனிச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சில பெண்கள் வந்து ரொம்ப ஓஞ்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் போயிடும். ஏன்னா குழந்தைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும் போது தன்னுடைய கணவர் மேலே உள்ள காட்டுற அக்கறையை அவங்க அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் அந்த கணவர் என்ன பண்ணுவார், அதை ரொம்ப எதிர்பார்ப்பார். அப்போ என்ன ஆயிடுது, அந்த உறவுக்குள்ள ஒரு சின்ன பிரேக் ஆகி அந்த இடத்துக்குள்ள வேற ஒரு கேரக்டர் என்ட்ரு ஆகி கணவரை வந்து அந்த ஒரு கேரக்டர் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஆயிடுது. ஸோ அவருக்கு இன்னும் மனைவி மேலே உள்ள பிரிவு இன்னும் மிகவும் அதிகமாயிடுது. அதே மாதிரி தான் கணவரும் சரி, ஒரு சில விஷயங்களை மனைவியை வந்து நோட்டீஸ் பண்ணாமல் அவர் செய்கிற அந்த ஒரு விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணாமல் விடும்போது வேற ஒரு கேரக்டர் வந்து அந்த அந்த விஷயங்களை வந்து சொல்லும்பொழுது அந்த உறவுக்குள்ளே பிரிதல் ஆயிடுது. இதனால யாருக்கு பாதிப்பு? குழந்தைகளுக்கும் உங்களை சுற்றியுள்ள உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் தான் பிரிவு ஆயிடுது. புரியுதா? நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனி வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுறீங்க, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறீங்க. பட் உங்களுடைய குழந்தைகளுடைய நிலைமையை யோசிச்சிங்களா? அப்போ அதுக்கு என்ன தான் செய்யணும்? எந்த ஒரு காரியமானாலும் சரி, எந்த ஒரு இதாலும் சரி, முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும், அவர் எல்லா வேலையும் அவரால் செய்ய முடியாது இல்லையா? அப்போ அவர் என்ன பண்ணலாம்? ஒரு கிச்சனில் ஒரு மனைவி ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காளா, தன்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி, உன்னுடைய செய்கிற அந்த செயலில் என்னுடைய பங்களிப்பும் இருக்குது, நீ தனியாக இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு செயல் கணவன் வந்து மனைவிக்கு செய்யணும். அதே மாதிரி மனைவி இப்போ மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இருக்காங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன் உள்ளவங்க சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, கணவர் வராரு வேலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது அவரை கேர் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம், அவருக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு, எப்படி இருக்கீங்க, வந்துட்டீங்களா, எப்படி போச்சு இன்னைக்கு உங்களுடைய ஆஃபீஸ்லாம், ஒர்க்கெல்லாம் நல்லா இருந்ததா, எல்லா விஷயமும் நல்லபடியாக நடந்துச்சா கேட்குறோம். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கணவர் ஒர்க்கில் இருக்காரா, அவருக்கு வேண்டிய ஒரு காஃபி டீ அப்பப்போ போய் அவரை பார்த்துக்கிட்டு அவருக்கு என்ன நடந்துட்டுருக்கு, நல்லா இருக்கீங்களா, ஓகேவான்னு சொல்லி கேட்குற ஒரு கதை வச்சுக்கணும். அப்போ ஒரு அட்டென்ஷன் நம்ம கொடுக்குற மாதிரி வச்சுக்கணும். ரெண்டாவது, ஏதாவது ஒரு மனக்கலக்கங்கள் மனக்குழப்பங்கள் வருதா, கூடுமான மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. முதல்ல நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. அந்த பிரச்சனைகள் உங்களால் சால்வ் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் பேசி சால்வ் பண்ணுங்க. அதை முடியாத பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்கிறீங்களா, அந்த நண்பர்கள் நம்பிக்கையானவர்களாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஜஸ்ட் அது ஒரு நியூஸ், ஒரு செய்தி, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு அது என்ன அவ்வளோவா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் உண்மையான உங்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிற உறவு யாராக இருந்தாலும் அந்த மாதிரி உறவுகிட்ட நீங்கள் பேசுங்க. அடுத்து அதையும் தாண்டி முடியலையா, உங்கள் தாய் தகப்பன்ட்ட சொல்லி இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கிற முயற்சியை கைப்பிடிங்க. அதுக்கப்புறம் நேரம் ஒதுக்குங்க, புரியுதுங்களா? வந்து ஒரு திருமணம் ஆகி ஒரு வருஷம் இருக்கட்டும், 2 வருஷம் ஆகட்டும், 3 வருஷம் ஆகட்டும், இல்லை 10-15 வருஷம் கூட ஆகட்டும், உங்களுக்குரிய ப்ரைவேட்டான ஒரு இன்டிமசி, அதாவது வந்து உடல் ரீதியான உணர்வை சொல்லலை நான், ஒரு இன்டிமசி மீன்ஸ் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல். வாங்க தனியாக போய் கொஞ்சம் நேரம் செலவிடுறதை கற்றுக்கோங்க. ஒரு வெளியில் ஒரு நடந்து ஒரு வாக்கிங் போகலாம், ஒரு ஷாப்பிங் போகும்போதோ, இல்லை ஒரு தூர பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுதோ, இல்லை ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இரண்டு பேரும் நல்லா மனசு விட்டு பேசி தன்னுடைய மனசில் உள்ள குமுறல்கள் புருஷனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே ஷேர் பண்ணும்பொழுது என்னன்னா ஒரு நல்ல புரிதல் வருது, புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு கணவர் ஆகட்டும், தன் மனைவியை பார்க்கும்பொழுது நீ டே ஒன்ல பார்த்த மாதிரி மனைவி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு திருமணம் ஆனவர்கள் அப்போ அவங்க இருந்த ஸ்டைல் வேறு, அதுக்கப்புறம் அவங்க ஒரு தாயாகி ஒரு குடும்ப தலைவியாகி பலவித பொறுப்புகள் அவங்களோட தலையில வரும்பொழுது அவங்கள அவங்க கவனிக்க விட்டுறாங்க. சிலர் வந்து உருவங்கள் மாறலாம், அவங்களுடைய நடை உடை பாவனைகளாக மாறலாம். அப்போ நீங்கள் அந்த டே ஒன்ல பார்த்த மனைவியவே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பொறுப்புகள் அவங்கக்கிட்ட கொடுக்கக்கூடாது. அப்போ இவ்வளவு பொறுப்புகளும் அவங்களுக்கு உள்ளே வரும்பொழுது அவங்க அவங்கள கேர் பண்ண மறந்துடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி உள்ள மனைவிகளையும் இல்லை கணவர்களையோ பொது இடங்களில் வச்சு கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுறது, மட்டம் தட்டுற மாதிரி பேசுறது, உறவினர்கள் முன்னாடி வந்துட்டுல அவ அவளை கேரே பண்ணிக்க மாட்டா, அவள் இப்படித்தான், ஒரு தத்தி, அவ ஒரு சோத்து மூட்டை, இந்த மாதிரிலாம் நிறைய கணவர்கள் பேசுவாங்க, கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி பேசக்கூடாது. அது மாதிரி கணவர்களையும் சரி அந்த மாதிரி பொது இடங்களில் பேசக்கூடாது. தன் மனைவி தனக்காக வாழ்ந்தவர், எனக்காக வாழ்றவ, எனக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறவை, என் குடும்பத்துக்காக வாழ்றவ, என்னுடைய நலன்களை அக்கறை கொண்டு வாழ்றவ, அவ தான் மனைவி. புரியுதா? அதை நீங்கள் யோசிக்கணும். உங்ககிட்ட யாராவது ஒரு பழகுற பெண் வந்து ரொம்ப மாடலாக வந்து ஹாய் ஓய்னா அவங்க வெளியிலேருந்து வரவங்க, அவங்களுக்கு உங்கள் குடும்பத்தை பற்றி தெரியாது, அவங்க உங்களுக்காக வாழ்றவங்க கிடையாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மாடர்னாக உட்காந்து உங்ககிட்ட ரொம்ப ஃபேஷனாக உட்காந்து உங்ககிட்ட ரொமான்ஸ் பண்ணுற உறவு வேற. நம்ம அந்த வேர்வையோட அந்த என்ன சொல்ல அந்த ஒரு தன்னுடைய வீட்டில் இருக்கிற அந்த ஒரு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஓடி வந்து நிற்கிற உங்களுடைய மனைவியோட முகம் வேறன்றதை நீங்கள் மறக்கக்கூடாது. புரியுதா? வெளியில் உள்ள விஷயங்களை பார்த்துட்டு வீட்டில் உள்ள விஷயங்களை கவனம் செலுத்த விடாதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு சொல்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஃபினான்ஷியல் விஷயம். என்ன ஃபினான்ஸில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். புரியுதா? நம்ம பார்க்குற நம்மளுடைய மனுஷங்களுக்குடைய தேவைகள் வந்து கொஞ்சம் இல்லைங்க, நிறையா இருக்கும். எவ்வளோ வந்தாலும் பத்தாது. ஸோ அப்போது அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கோங்க. ஃபினான்ஸால் ஒரு உறவுகள் பிரியறதை விட்டுறாதீங்க. புரியுதுங்களா? குடும்ப உறவுன்றது ரொம்ப அழகான விஷயம். அதை நம்ம தான் கொண்டு போகணும். இப்போ மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் உள்ள ஹவுஸ் ஒய்ஃப் என்னன்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து உங்களுடைய அதிகபட்சமான டைமை வந்து மொபைல் ஃபோனில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் குடும்ப பிரச்சனையை விட்டுட்டு அடுத்தவன் வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குன்றதுல தான் நீங்கள் பார்க்குறத விட்டுட்டீங்க. அதில் தான் உங்களுடைய கவனம் ஃபுல்லும் இருக்குது. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளையோ உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நீங்கள் செலவிடுற நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மோஸ்ட்லி சிலர் வேலைக்காரங்களெல்லாம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது. கையிலே காஃபி டீ வந்து காலையில் எழுந்ததுமே மொபைல் ஃபோன் எடுத்தா இல்லை சிலர்லாம் அடிக்ஷன் ஆகி போய் இருப்பாங்க. அந்த வீட்டில் அந்த வலைதளத்தில் என்ன போட்டிருக்காங்க, இவங்களுடைய சேனலில் என்ன போட்டிருக்காங்க, இவங்களுடைய இதை கவனிக்கிறதுலேயே நமக்கு மோஸ்ட் ஆஃப் the time போயிடும். தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. ஒரு கணவனோ மனைவியோ இருக்கும்போது, இல்லை குழந்தைகள் இருக்கும்போது முதல்ல உங்கள் மொபைல் ஃபோனை வச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. உங்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னு பேசுங்க. உங்கள் குழந்தைகள் கூட உங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. காத்தடிக்கிறதுனால ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. புரியுதுங்களா? எப்படி நம்ம உடம்புக்கு ஒரு டீடாக்ஸ் பண்ணுறோமோ உங்களுடைய இந்த சோஷியல் மீடியாவுலேயும் கொஞ்சம் டீடாக்ஸ் பண்ணுங்க. நான் ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கும் உங்களுக்கும் அந்த சோஷியல் மீடியாவுக்கும் உங்களுக்கும் ஒரு டீடாக்ஸ் கொடுங்க. புரியுதா? அது ரொம்ப நல்லது. அந்த 2 நாள் அந்த ஒரு நாளாவது நீங்கள் ரெண்டு குடும்பத்தோடு உட்காந்து மனம் விட்டு பேச கற்றுக்கோங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு அழகான பாத்திரத்தை பாதுகாப்பாக வைக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை குப்பைக்கிட்ட கொண்டு போய் போட்டுட்டு அதை குப்பை தொட்டிக்குள்ளே போடுறதும் உங்ககிட்ட தான் இருக்குது. கைவிட்டு போன பிறகு எதையும் ஐயோ போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறதை விட அதை கைவிடாமல் அதை பாதுகாத்து வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ உள்ள சமுதாயத்தில் குடும்ப உறவுகள்ன்றது ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்கு இல்லையா?
நிறையா ரிலேஷன்ஷிப்பில் வித்தியாச வித்தியாசமான உறவுகள்லாம் வந்து ஒரு திருமண பந்தம்ன்றதே இப்போ ரொம்ப ரொம்ப நாள் நீடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், பெரிய சாதனையாக இருக்குது இல்லையா? இப்போ வர ஜெனரேஷன்லாம் ஒரு 10 வருஷம் ஒன்றா, 10 வருஷமா ஒன்றா இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்களுடைய கருத்துக்கள் வேறுபாடு ஆகிட்டே இருக்கிறது தான் காரணம். அதனால தயவு செஞ்சு கணவர் மனைவி யாராக இருந்தாலும் சரி, இந்த ஜெனரேஷன் ஆகட்டும் ஏர்லியர் ஜெனரேஷன் ஆகட்டும், எல்லாருக்கும் சொல்ற தான், புரிதலோட வாழுங்க. என்ன குறைகள் இருந்தாலும் உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க. இன்னொரு உறவை உள்ளுக்குள்ள கொண்டு வராதீங்க, புரியுதுங்களா? வரவங்க முதல்ல நம்மக்கிட்ட நல்ல சுகர் கோட்டிங்கோட தான் பேசுவாங்க. இதே கணவர் கூட நம்மக்கிட்ட அப்படி தானே பேசினாரு, இன்னைக்கு தானே நமக்கு அந்த கணவரை பிடிக்காம போயிடுச்சு. இதே மனைவி கூட நம்மக்கிட்ட அப்படி தானே பேசினாங்க, இன்னைக்கு தானே அந்த மனைவியை பிடிக்காம போயிடுச்சு. இந்த மனைவி அன்னைக்கு பார்க்கும்போது உங்க கண்ணுக்கு அழகாக தானே தெரிஞ்சாங்க, இன்னைக்கு தானே உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. அப்போ இப்போ வர புது உறவு மட்டும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் உங்ககிட்ட வருவாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு உறவுகள் எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அதை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். அந்த உறவை தக்க வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்கணும். கவனம் கொடுங்க, கவனம் செய்ய வேண்டிய இடத்துக்கு கவனம் கொடுங்க. சில இடங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்னா அந்த ஸ்பேஸ் கொடுங்க, புரியுதா? என்ன உறவுக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, புரியுதா? அதுக்காக வந்து ஸ்பேஸ்னோடனே கண்டுக்காம எனக்கு என்ன என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படி சொல்லலை, புரியுதுங்களா? ஒரு சில இடங்கள்ல மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க, அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க கற்றுக்கோங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வார்த்தைகளுடைய என்ன சொல்றது டெப்த் ரொம்ப ஆழமானது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாரி சொன்னால் அந்த வார்த்தைகளுடைய வழி போகாது இல்லையா? நீங்கள் இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லிடுறீங்க, இந்த செகண்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுறீங்க, அந்த அரை மணி நேரம் அவங்களுடைய மன உளைச்சல் எவ்வளோ இருக்குன்றது நீங்கள் யோசிச்சிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாரி கேட்டிங்கன்னா சாரியால் பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஆணையோ பெண்ணையோ ஒரு திருமண உறவுல இருக்கிற ஒருத்தவங்களை வந்துட்டு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க கட்டுப்படுத்துன்ற பேரில் சந்தேக உணர்வோடு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. சந்தேகம் மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு முடிஞ்சே போச்சு, புரியுதா? சந்தேகம் வராத அளவுக்கு ஆணும் பெண்ணும் நடந்துக்க கற்றுக்கோங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு அன்வான்டாக பேசுகிறாங்களா, மனைவிமார்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு சொல்கிறேன், அன்வான்டாக பேசுகிறாங்களா, இல்லை நீங்கள் ஒர்க்கிங் போகிற இடத்துல பேசுகிறாங்களா, உங்களுக்கு அது தவறுன்னு தெரியுதா, ஆரம்பத்திலே கட் பண்ணிடுங்க. அந்த அன்பான பேச்சு உங்களை ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக வர்றது நாளைக்கு வேறு விதமாக ஆகி உங்களுடைய அட்வான்டேஜ், உங்களை பற்றின வீக்னஸ் எல்லாம் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவங்க வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை அறியாமலே அந்த குழிக்குள்ளே போய் நீங்கள் விழுந்துருவீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. படித்த பெண்களாகட்டும், வீட்டில் இருக்கிற பெண்களாகட்டும், வேலைக்கு போகிற பெண்களாகட்டும், உங்களுக்கு சொல்கிற விஷயம் அதுதான். அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் சில உறவுகள் வரும், தயவு செஞ்சு அந்த உறவுகளை நம்பாதீங்க. மறுபடியும் மறுபடியும் நான் பெண்களுக்கு சொல்கிறேன், அந்த உறவுகளை பற்றின எந்த விஷயங்களும் நமக்கு தெரியாது. ஜஸ்ட் நம்ம சோஷியல் மீடியாவில் தான் பார்க்கணும். அதை நம்பி வந்து எத்தனையோ பேர் தன் வாழ்க்கையை சீரழித்து தன் உயிரமாழ்ச்ச விஷயங்கள் எல்லாம் நம்ம இதே மீடியாவில் பார்க்குறோம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் வெளியிடங்களில் பல பெண்களை பார்க்கலாம், அவங்களுடைய வே ஆஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கலாம், அவங்களுடைய பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணீங்கன்னா அது வந்து காணல் நீர் மாதிரி தான். அது கிட்ட வர வர வரைக்கும் தான் நல்லா இருக்கும். கிட்ட வந்த பிறகு அது அந்த ரோட்டில் இருக்கிற அந்த இது மாதிரி தான், ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ இந்த குடும்ப வாழ்க்கைன்றது ரொம்ப அழகான விஷயம். இந்த குடும்ப பந்தம்ன்றது ரொம்ப அழகான விஷயம். இந்த திருமண பந்தத்தை அழகாக கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறது தான் நம்முடைய தமிழ் கல்ச்சர். அந்த கல்ச்சரை நம்ம காப்பாற்ற மறந்துடாதீங்க. ஏன்னா வர ஜெனரேஷன்களுக்கு நீண்ட கால திருமண பந்தம், திருமண உறவுகள்னா என்னன்னே தெரியாமல் போயிடுது. ஏன்னா இப்போல்லாம் திருமண உறவுகள் என்ன ஃபேன்சி ஃபோட்டோ ஷூட்டுக்கும் என்ன சொல்கிறது ப்ரெக்னென்சினா ஃபேன்சி ஃபோட்டோ ஷூட்டு, திருமண உறவுனா அதுக்கு முன்னாடி ஒரு pre wedding shoot, after wedding shoot, இதில் தான் இருக்குது. 1 இயர் கூட ஆயிருக்காது அந்த வெட்டிங்லாம் எடுத்து. அதே கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் தான் வருது. அடுத்து அதுக்கு ஒரு வீடியோ ஷூட்டு, ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து போடுறாங்க. இதுதான் வாழ்க்கையாக இருக்குது. எல்லாம் எப்படின்னா எவ்வளோ லைக்ஸ் கிடைக்குது, எவ்வளோ வியூஸ் கிடைக்குதுன்ற வாழ்க்கையாக இருக்குது. அது கிடையாது. உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ லைக்ஸ் வாங்குறீங்க, உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நீங்கள் கணவர் மனைவிக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ வியூஸ் உங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிறீங்கன்றதை மறந்துடாதீங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானதுங்க. அது எப்படி வாழணுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவங்களை பார்த்து வாழாதீங்க. இந்த சோஷியல் மீடியாவில் காட்டுற எல்லாமே ஃபேக் தான். அதை மாதிரி நம்ம வாழணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவன் வசதியாக இருக்கான், நான் என்கிட்ட இது இல்லையே, அவன் இது வச்சிருக்கான், என்கிட்ட இது இல்லையேன்னு சொல்லி தேடல்களோட வாழ்றதை விட இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷத்தோட கணவன் மனைவி புரிதலோட வரப்போகிற தலைமுறையோட ஜெனரேஷனை நல்லபடியாக வளர்க்குறதுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இது எனக்கு தெரிஞ்ச கருத்து, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஏற்றுக்காததும் ஏற்றுக்க கூடாதும் உங்கள் விஷயம். ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். அன்வான்டான உறவுகளால் ஏற்படுற மன உளைச்சல் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அதை பார்க்குற நம்மளுக்கும் ஏற்படுற மன உளைச்சல்களை பார்க்குறீங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், திருமண உறவுகளை விட்டா இது 1000 காலத்து பயிர், புரியுதுங்களா? அதை மறந்துடாதீங்க. சும்மா இப்படி அப்படின்னு போகிற உறவுகள் இல்லை. 1000 காலத்து பயிரை போயிட்டு ஒரு கோர்ட்டில் போய் நின்று ஒரு சாதாரணமாக ஒரு டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டு உன் வேலையை பாடுறா நான் வேலையை பாருன்னு போயிட்டே இருக்கும்போது நம்மளால் உருவாக்கப்பட்ட அந்த உறவுகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, அதுங்களுடைய நிலைமையை நம்ம யோசிக்க மறந்துடக்கூடாது. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு அறுப்போன்றதையும் மறந்துடாதீங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். என்ன வேலைனாலும் சந்தோஷமாக செய்யுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். முடிஞ்சால் இன்னைக்கு 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.